ஹாய், இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் இருக்க கீரைகள்லாம் பறித்து ஒரு மதியத்துக்கான சாப்பாடு தாங்க ரெடி பண்ண போகிறேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கீரை. இந்த கீரைகளை பார்த்திங்கன்னா குட்டி குட்டிஸாக அழகாக வந்து ஒரு மஞ்சள் கலரில் பூ இருக்குங்க. ஸோ இது மட்டுமே நம்ம போட்டு சமைக்கலாம். இந்த பருப்பு கீரை சூப்பராக இருக்கும் கீரை குழம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மணத்தக்காளி கீரை. இந்த கீரையும் நான் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ மாடி தோட்டத்தில் வந்து நிறைய தொட்டியில் வந்து இந்த பருப்பு கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த தொய்யா கீரை வந்து ஒன்றே ஒன்று தப்பி தவறி வந்துருச்சுங்க எங்கள் மாடி வீட்டு தோட்டத்தில். அந்த கீரையும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. ஸோ அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். மணத்தக்காளி காய், கீரை இது எல்லாமே நான் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா இந்த காயை வச்சும் கொஞ்சம் தொக்கு பண்ணிக்கலான்னுட்டு. ஸோ நிறையா வந்து மணத்தக்காளி காய் இருந்தது. இது பார்த்திங்கன்னா சாரண கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையும் நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம். ஸோ மணத்தக்காளி காய், கீரை இது எல்லாத்தையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு நம்ம சூப்பராக மதியத்துக்கான ஒரு லஞ்ச் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த காயை வச்சு ஒரு சூப்பராக வந்து ஒரு தொக்கும் கீரைகள்லாம் போட்டு கீரை குழம்பும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் கூட சாதம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அந்த மணத்தக்காளி காயை போட்டு சூப்பராக ஒரு தொக்கு பண்ணி வச்சுருக்கேங்க. பா இதை பார்க்கும்போதே வந்து சாப்பிடணும் போல் தோணும். அப்புறம் சூடாக சாதம், கீரை குழம்பு, மாங்காய் ஊறுகாய் வந்து அம்மா போட்டது ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக நல்லா காரசாரமாக போடுவாங்க. கொஞ்சமாக வந்து நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சுட சாதத்தோடு இந்த தொக்கு போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லை நெய் விட்டு சாப்பிட்டா இதுவும் சூப்பராக இருக்குங்க. யாரும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். அந்த மணத்தக்காளி காயெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சமைக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.